ஹலோ மக்களே, நம்ம இன்றைக்கி எங்கே வந்திருக்கோம்னா நம்மளோட குலதெய்வ கோயிலுக்கு தாங்க வந்திருக்கோம். இன்றைக்கி வந்து புரட்டாசி அமாவாசை. இன்றைக்கி ஸ்பெஷல் பூஜை, அதாவது எங்களோட பூஜை. இந்த புரட்டாசி மாதம் வந்து எங்களோட பூஜை. அதனால் வந்து நாங்கள் குலதெய்வ கோயிலுக்கு வந்திருந்தோம். நாங்கள் வரதுக்கு முன்னாடியே பூஜை ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. எப்போவுமே விநாயகருக்கு வந்து ஃபஸ்ட்டு பூஜை பண்ணிட்டு தான் அம்மனுக்கு சாமி பண்ணுவாங்க, ஸ்டார்ட் பண்ணுவாங்களே. நாங்கள் வந்து கரெக்டாக விநாயகருக்கு பூஜை பண்ணிட்டு வரும்போது நாங்கள் ஜாயின் பண்ணிட்டோம். உள்ளே போனோம். உள்ளே போனால் போய் பார்த்தா சரியான கூட்டம். ஏன்னா இந்த டைம் வந்து சண்டே வந்துட்டதுனால எல்லாருமே வந்து ஜாயின் பண்ணிட்டாங்க. அது ரொம்பவே ஸ்பெஷலாக இருந்தது. ஏன்னா எல்லாரையும் பார்க்க முடிஞ்சது. இல்லாட்டி யாரோ ஒருத்தர் வருவாங்க, வரமாட்டாங்க, ஒரு சிலவங்க வரமாட்டாங்க, வர முடியாத சுச்சுவேஷன் இருக்கும். அதனால் வந்து கூட்டமாக இருந்ததுனால நாங்கள் ஃபஸ்ட்டு என்ன பண்ணிட்டோம், விநாயகர் கோயிலுக்கு போயிட்டு சாமி கும்பிட்டு சாமி பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் உள்ளே போகலான்ட்டு பார்த்தோம். அப்பவும் உள்ளே எல்லாம் நிறைய பேர் நின்றுட்டு இருந்தாங்க. சரி விளக்கேற்றிட்டு அதுக்கப்புறம் வந்து நம்ம கொஞ்சம் நேரம் கூட்டம்லாம் குறைஞ்சதுக்கப்புறம் உள்ளே போய் சாமி கும்பிடலான்னு சொல்லிட்டு அந்த கேப்பில் நம்ம ஒரு வீடியோ எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்தது தான் இது. அப்புறம் இப்போ வந்து விநாயகருக்கு உள்ளே இருக்கிற விநாயகருக்கு போய் சாமி பண்ணிவிட்டு அங்கே சாமி கும்பிட்டு பூஜை பண்ணிட்டு நம்ம வந்து சுற்றி வந்தோம். விநாயகர் கோயிலில் சுற்றி வந்துட்டு அங்கே வந்து நம்ம இது பண்ணிவிட்டு சாமி கும்பிட்டு நம்மளோட வேண்டுதலெல்லாம் நிறையா இருந்தது. அதெல்லாம் வச்சுட்டு கடவுள்கிட்ட வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து நம்மளோட அம்மனுக்கு வந்து நம்மளே வந்து வீட்டில் பூ கட்டி எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதை ஹஸ்பண்ட் வந்து வச்சு அதையும் சாமி கும்பிட்டாரு. கும்பிட்டுட்டு எல்லோரும் வந்து முன்னாடி வந்து கொஞ்சம் நேரம் உட்காரலாம் அப்படின்னு சொல்லிட்டு அத்தை வந்து அத்தையும் பெரியத்தையும் சின்னத்தையும் வந்திருந்தாங்க. அவங்க வந்து விளக்கு நெய் விளக்கு ஏற்றுனாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம். அந்த கேப்பில் வந்து சரி ஒரு ஃபோட்டோ எடுக்கலான்ட்டு எடுத்தப்போ தான் வீடியோவாக வந்துருச்சு. அதையும் இது கூட ஆட் பண்ணியிருக்கேன் பாருங்கள். நல்லா இருந்தால் மறக்காமல் நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் நல்லா இருக்குன்னு கமெண்ட் பண்ணுங்கள். அண்ட் வந்து உள்ளே போயிட்டு நம்ம சாமி கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி கும்பிட்டு பாப்பாவையும் சாமி பாதத்தில் வச்சு எடுத்து தந்தாங்க. அதையும் வாங்கிட்டு அண்ட் வந்து அத்தை வந்து பாப்பா கூட விளையாண்டுட்டு இருந்தாங்க. அங்கே நின்றுட்டு சாமி கும்பிடுன்னு சொல்லிட்டு சொல்லி கொடுத்துட்டு இருந்தாங்க. அப்புறம் அதை முடிச்சுட்டு வீட்டுக்கு கிளம்பிட்டோம். நீங்கள் இந்த புரட்டாசி அமாவாசையை எப்படி கும்பிட்டீங்கன்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லிடுங்க.